இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த பொழுது தேவ கிருபையையும் மனித தயவையும் ஏராளமாய் அதிகம் அதிகமாய் பெற்றாராம். நீங்கள் தேவர்களாய் இருப்பதனால அதே ப்ரொவிஷன் உங்களுக்கு இருக்கு. Very important truth dearly beloved. உங்களை பார்த்து தேவன் சொன்னார், நீங்கள் தேவர்களாய் இருக்கிறீர்கள். தேவனை போல செயல்படுவதற்கு தேவையான உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்? தேவ கிருபை வேணும், மனித தயவு வேணும். இந்த இரண்டையும் ஏராளம் தாராளமாக உங்களுக்கு கொடுக்க அவர் ஆவலாக இருக்கிறார். அதை யாரெல்லாம் அனுபவித்தாங்க தெரியுமா? தாவீது அனுபவித்தான். போகிற இடங்களிலெல்லாம் எல்லா இடத்திலும் எல்லாருடைய கண்களிலும் தேவ தயவு பெற்றான். வேற யார்? எஸ்தர். யார் யாரை சந்தித்தாலும் எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைத்ததாம். ராஜாவுடைய கண்களிலும் தயவு கிடைத்தது. ஏன்? It is the design and the desire of the Lord. உங்களை அழைத்த உங்கள் தகப்பனாகிய தேவனுடைய விருப்பமும் உங்களை படைத்திருக்கிற விதமும் நீங்கள் தேவனுடைய திட்டத்தில் இருக்கிறதுனால. சிலருக்கு சந்தேகம் இருக்கும், am I on the God's will? நான் தேவனுடைய திட்டத்தில் இருக்கிறேன். நான் அருமையான தேவர்களே, நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க பாருங்க, அதை போல தேவ திட்டம் ஒன்றுமே கிடையாதுங்க. It's a package, சரிங்களா? அப்போது இன்றைக்கி உங்களுக்கு வேண்டிய செய்தி என்ன என்றால், நீங்கள் செல்லுகிற இடங்களிலெல்லாம் தேவனுடைய தயவை பார்ப்பீர்கள். அது என்ன வேலை செய்யும்? எல்லாரும் உங்களுக்கு ஒத்துழைப்பார்கள். எல்லா மனிதர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பார்கள். ஆ? நீங்கள் டிராவல் பண்ணுகிற வாகனம் உங்களுக்கு ஒத்துழைக்கும். ஒரு முறை பாருங்கள், திருச்சியில் அங்கே ஒரு சிக்கு பீப்புள் ரெண்டு பேர்கிட்ட நான் பேச ஆரம்பித்தேன். எட்டு மணிக்கு ட்ரெயின் திருச்சி டு சென்னை. நான் உங்கள்கிட்ட ஏழே முக்காலுக்கு பேச ஆரம்பித்தவன் அதை பேச்சு முடியவே இல்லை. ரெண்டு பேரும் அற்புதத்தை பெற்ற உடனே, பிரதர் எங்கள் ஒய்ஃபு படுக்கையில் இருக்காங்க பிரதர், தயவுசெய்து ஒய்ஃப்கிட்ட பேசுங்களேன். உடனே ஃபோனை போட்டு கொடுக்குறாங்க. அந்த மனைவி படுக்கையை விட்டு எழுந்திருக்கிறாள். டைமை பார்த்தா எட்டே காலு. ஆனால் எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைக்க பண்ணுகிற தேவன், ரைட்? நம்ம யோசுவாவுக்கு சூரியனுடைய கண்களிலே தயவு கிடைத்தது, சந்திரனுடைய கண்களிலே தயவு கிடைத்தது. நான் சொன்னேன், இயேசுவின் நாமத்தினால நான் போய் என்னுடைய சீட்டில் உட்கார்ந்த பிறகுதான் இந்த ட்ரெயின் புறப்படும் என்று சொன்னேன். சொன்னபடியே ஆயிற்று. ஏன் தெரியுமா? தேவனுடைய தயவு, காட்ஸ் ஃபேவர், ரைட்? அது உனக்காக காத்திருக்கிறது. ஒரு உதாரண வேதத்தில் பார்ப்போமே. நம்ம நெகேமியா, எனக்கு பிடிச்ச ஒரு கேரக்டருங்க, சரிங்களா? He was not a full time worker, முழு நேர ஊழியரும் கிடையாது. ஆனால் அவனுக்கு ஒரு பாரம். என்ன பாரம்? ஐயோ, எருசலேமுடைய மதில்களெல்லாம் இடிக்கப்பட்டு கிடக்கிறத, சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறது ஒரு பாரம். இவன் என்ன செய்கிறான்? இன்னொரு ராஜா அரண்மனையில் he was a cup bearer.
பான பாத்திரக்காரன், ராஜாவுக்கு மேஜையில் எல்லாம் எடுத்து வச்சு ஆகாரத்தை பரிமாறுகிற மிக பொறுப்பான பணியில் இருக்கிறவனுக்கு ஒரு வாஞ்சை. என்ன வாஞ்ச? எருசலேமின் அலங்கத்தை நம்ம கட்டிடலாமேன்ட்டு. எல்லாருடைய கண்களில் தயவு கிடைச்சதுங்க. பாருங்க, ராஜா கேட்குற, ராஜா நீ ஏப்பா டல்லா இருக்கிறான்னு கேட்குறான் நெகமியாட்ட. நெகேமியா சொல்கிறான், நான் எப்படி ஐயா சமாதானமாக இருக்க முடியும்? என் ஜனங்கள் எல்லாம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கார்களே, எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டு இருக்கிறதேன்னு சொல்கிறான். உடனே ராஜாவுடைய கண்களில் எப்படி தயவு கிடைக்குது பாருங்க. இப்போ உனக்கு என்னப்பா வேணும்? எனக்கு லீவு வேணும், எனக்கு அந்த அலங்கத்தை கட்டுவதற்கு நல்ல மரங்கள் வேணும், எனக்கு பாதுகாப்பு வேணும். எல்லாம் சரி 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 என்று ராஜாவுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணினதுனால ராஜா எல்லாவற்றுக்கும் சரின்னு சொல்கிறாங்க. சரி, அங்கே போயாச்சு எருசலேமில். எல்லாத்தையும் கூட்டி பேசுகிறா யூதர்களை. எப்பா நம்ம அலங்கம் இப்படி இடிபட்டு கிடக்குத, நம்ம எல்லாரும் சேர்ந்து கட்டுவோமானா எல்லாரும் அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கரங்களை கொடுத்தார்கள். ஏன்? ரைட்? எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைக்க பண்ணுகிற தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். நீ தேவனுக்காக பெரிய காரியத்தை திட்டமிடு, தேவனுக்காக யோர்தான்ல கால் வையே, அது திறந்து வழி விடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.